என் பெயர் ரா பி ஆதர்ஷ். நான் மூன்றாம் வகுப்பில் படிக்கிறேன். மகரிஷி வித்யா மந்திர், ஆவடி. திருக்குறள் அதிகாரம் 15, பிறனில் விழையாமை.
பிறன் பொருளா.
பிறன் புகழால் பெற்றொழுகும் பேதைமை
ஞாலத்.
ஞாலத்து அறன்பொருள் கண்டார்கண் இல்.
அரண்கடை.
அறன்கடை நின்றாரும் நல்லான் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். விடிந்தாரின் வேலல்ல மற்றத் தெரிந்தாரின் தீமை பிரிந்தொழுகுவான். எனைத்துணைய ஆயிரம் என்னான்
திணை.
தினைத்துணையும்
தேரான்.
தேரான் பிறனின் புகழ். எளிதென இல்லிறப்பான் என்னும் எஞ்ஞான்றும்
விளியாது.
விளியாது நிற்கும் பழி. பகைவாவான் அச்சம் பகையென நாங்கம் இகவாவான் இல்லிறப்பான் கண். அரணியலான் இல்வாழ்பவன் என்பான் பிறனியனான்
இல். பெண்மை.
பெண்மை நயவாதவன். பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு
அறனுண்டு.
அறனுண்டு. பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு
அறனுண்டு.
அறனுண்டு ஆண்ட ஒழுக்கு.
நலக்குரியார்.
நலக்குரியார் வைப்பின் நலக்குரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியார் தோள் தோயாதார். அறன் வலியார் நல்ல செயினும் பிறன் வலியார்
பெண்மை.
பெண்மை நயவாதவன் நன்று.
நன்று.
நன்றி.